அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுக்கு. ஜீவா ரவி சார், சந்தோஷம். நீங்கள் ரொம்ப என்னை ரொம்ப பில்டப் பண்ணிட்டீங்க, ரொம்ப அவ்வளோ நான் ஒர்த்து இல்லை. பட் டெஃபினட்டாக சந்தோஷமாக இருக்குது இந்த மாதிரி நம்மளை ரிசீவ் பண்ணும்போது. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஃபங்க்ஷன் வந்து இன்றைக்கி 5 மணிக்கு தங்கலான் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுதுன்னு பயங்கர டென்ஷன் போயிட்டு இருக்கும்போது நான் வந்து இல்லைப்பா விட்டுரு அப்படின்னு அமர்கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். அமர் வந்து தொடர்ந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தார். சார் நீங்கள் ட்ரெய்லர் ஆஃபீஸில் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா விழாவில் கலந்துங்க அப்படின்னாரு. இல்லை, எனக்கு 5 மணிக்கு ஒரு ஈவெண்ட் இருக்குது, 6 மணிக்கு ஒன்று இருக்குது, ரொம்ப ஹெக்டிக்காக இருக்குது, நான் வரது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். அப்புறம் அவருடைய அந்த பெர்சிஸ்டன்ஸில் நான் என்ன சொன்னேன், சரி ஒரு ட்ரெய்லர் நீங்கள் விமியோ லிங்க் அனுப்புங்க நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். பார்த்துட்டு ஒருவேளை முடிஞ்சால் நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு. பிலீவ் மீ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் பார்த்தீங்கல்ல, நான் வந்து லேப்டாப்பில் ஓப்பன் பண்ணி அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே நான் அசந்துட்டேன். என்னடா இது, ஒரு ஏதோ ஒரு சின்ன படம் ஏதோ ஒரு இது பண்ணுறாங்கன்னு நினச்சா இவ்வளோ மேஜிக்கலாக நிறைய விஷயங்கள், ஹிஸ்டாரிக்கல் விஷயங்கள், கான்டெம்பரரி விஷயங்கள், இப்படி பல விஷயங்களை ஒருங்கிணைச்சு ஒரு அருமையான ஒரு ட்ரெய்லரை, ஒரு பட்ஜெட் கன்ஸ்டன்ஸ் இருக்கிற படம். ஏன்னா புது ஆர்டிஸ்ட் வச்சு ஒரு படம் பண்ணும்போது, புது இயக்குனர் புது ஆர்டிஸ்ட் வரும்போது மணிகண்டன் சார் உண்மையிலே உங்களை வாழ்த்தணும். இவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சு ஒரு படம் எடுக்கிறது, ஒரு புது டீமை வச்சு இவ்வளோ பெரிய பட்ஜெட் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா, இந்த வருஷம் 2023 வந்த படங்களை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அம்பிஷியஸான ஒரு படமாக பல பேராலும் பாராட்டப்பட்டு விகடனால் அவார்டு கொடுக்கப்பட்ட படம்னா அது யாத்திசை. அந்த மாதிரி ஒரு யாத்திசை மாதிரி இந்த படமும் வந்து 2024க்கு ஒரு சிறந்த படக்குழு, புது படக்குழுவாக சதுர் படக்குழு வருன்றது நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த அளவு வந்து அருமையான விஷுவல்ஸ், அருமையான ஒரு மேக்கிங். அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷன் 12 நிமிஷத்துக்கு கொஞ்சம் 20 நிமிஷம் பண்ண முடியுமா அகஸ்டின் பிரபு? பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தெரியல, அதில் கதையில் ஸ்கோப் இருக்கான்னு தெரியல. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் லெங்க்த் பண்ணீங்கன்னா அந்த ஹிஸ்டாரிக்கல் போர்ஷனே ஒரு யூஎஸ்பியா, அதாவது unique selling proposition of your ஃபிலிமாக மாறலாம். அது மூலமாக உங்கள் படத்துக்கு வேல்யூ இன்னும் அதிகமாக கூடலாம். எல்லாமே எங்கள் ஆக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ், தாமோதரன் எல்லாருமே பார்க்கும்போதே சந்தோஷமாக இருக்குது. ஜீவா ரவி சார்னுடைய அந்த ரோல் அவரை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி அந்த மாதிரி வரணும்னு நினச்சேன். ஜீவா ரவி சார் மாதிரி ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நிறைய படம் பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு ஸ்கோப்பே கிடைக்கல. ஏன்னா நம்ம பாட்டு படங்களில் பிஸியாக இருந்துட்டோம், நிறைய பிரச்சனைகள், ஒரு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழியாயிடும். அந்த படம் டிஸ்ட்ரிபியூஷன், மார்க்கெட்டிங், ப்ரொமோஷன் இதிலே பிஸியாக இருக்கும்போது ஆக்டிங் அப்படின்றது ஒரு பெரிய டெடிக்கேஷன். போய் உட்காந்தா ஃபுல் டே அங்கே உட்கார வச்சிருவாங்க, ஒரு நாள் ஃபுல்லாக 2 ஷாட் தான் எடுப்பாங்க. நம்ம அவ்வளோ பிஸியான ஷெட்யூலில் போய் ஆக்டிங் பண்ண முடியாதுன்னு நினச்சி நான் ஒதுங்கிட்டேன் அதுலேருந்து. அதனால் நிறைய படம் என்னை கூப்பிட்டுருந்தாலும் நான் நடிக்கவே போக முடியல. ஆனால் எனக்கு ஜீவாரவி சார் அப்படி ஒரு கார்ப்பரேட் ஸ்டைலில் ரொம்ப அழகாக எல்லா படத்துலையுமே வந்து ரொம்ப அழகாக பண்ணுவார். அவர் பார்க்கும்போதே சந்தோஷமாக இருந்தது. சரி, நம்ம நடிக்கணும்னு நினச்சோம், முடியல, அவர் நல்லா பண்ணுறார் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். அண்ட் மணிகண்டன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் அகஸ்டின் பிரபு, உங்களுடைய இந்த புது முயற்சி ரொம்ப புதுமையாக இருக்குது, கண்டிப்பாக மக்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னுடைய ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் உங்களுக்கு என்னென்னா, திடீர்னு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சுட்டு ஒரு ப்ரெஸ்ஸில் வந்துட்டு இல்லை ஒரு ட்ரெய்லர் மட்டும் போட்டுட்டு நீங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா அந்த அளவு நம்மளால் எதிர்பார்ப்பை உருவாக்க முடியாது. இன்னும் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. இந்த படத்தை ஊடக நண்பர்கள் நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணாலும் இன்னும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்றதுக்கு டைம் இருக்குது. அதை நீங்கள் ஒரு 30 to 60 days, 30லேருந்து 60 நாட்கள் நிறைய மெனக்கெடணும். இந்த படத்தினுடைய கான்செப்டை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். மக்கள் இந்த மாதிரி ஒரு படத்தை திரையரங்கில் வந்து பார்க்கறதுக்கு ரெடி ஆகணும். நீங்கள் எதுவுமே ரெடி ஆகாமல் படத்தை வெளியிட்டீங்கன்னா அதான் நடந்துட்டு இருக்கு நிறைய சிறு பட்ஜெட் படங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிறு பட்ஜெட் படங்கள் வந்து மக்கள் திரையரங்குக்கு வராமல் அவங்க வந்து பெரிய படம்னா நான் திரையரங்கில் பார்க்குறேன், அதாவது ஒரு லைன் பெரிய படம்னா பெரிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன், சிறிய படம்னா சிறிய ஸ்க்ரீனில் பார்க்குறேன், அதாவது லேப்டாப் இல்லை மொபைலில் பார்க்குறேன்ற ஒரு மனநிலை, ஆர் டிவியில் பார்த்துக்கிறேன்ற ஒரு மனநிலை ஆடியன்ஸ் மத்தியில் நிறைய வந்துருச்சு. அது வந்து எந்த அளவு பாதிக்குதுன்னா, ஒரு காலகட்டத்தில் சிறு பட்ஜெட் படங்களுக்கு நாங்கள் வந்து, நான் கிட்டத்தட்ட 20 வருஷமாக இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ப்ரொடக்ஷனில். நான் வந்து சிறு பட்ஜெட் படங்களே 5 கோடியிலேருந்து 20 கோடி ஷேர் பண்ணதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆ ஆமாம் சார், ரெண்டு பார்ட்டாக பிளான் பண்ணியிருக்கோம். ஆமாம்,
டைரக்டர்
ஆனால் ஒரு கன்க்ளூஷனோட தான் அந்த படம் முடியும். ஒரு கண்டினியூ மாதிரிலாம் இல்லாமல் ஒரு கன்க்ளூஷனோட முடிஞ்சு தான் பார்ட் 2 வரும்.
டைரக்டர் ஆக்சுவலாக நம்ம படம் எடுத்து வெளியில் வரணுன்னாவே ரொம்ப போராட்டம்.
சொல்லுங்கள் சார்.
இதில் ஒரு டைமில் தமிழ் ராக்கர்ஸ்னு ஒன்று இருக்குது, அதை காலி பண்ணணும்னு சொல்லி நம்மளே போராடிருக்காங்க. நீங்கள் என்னென்னா அசால்ட்டாக இந்த டைமில் தமிழ் ராக்கர்ஸ் நான் பார்ப்பேன்னு சொல்கிறீங்க, இன்னும் உங்கள் படம் ரிலீஸே ஆகலை.
நான் இல்லை சார், நான் அப்படி சொல்லலை.
அதே மாதிரி உங்கள் படத்தை தமிழ் ராக்கர்ஸில் நாங்களும் பார்க்கணும்னு நினச்சா என்ன ஆகும்?
இல்லை சார், நான் மீன் பண்ணது நான் அப்படி சொல்லலை, தமிழ் ராக்கர்ஸ்ன்னு சொல்லலை. நான் ஒரு டைம் வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம தேட்டருக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு 10 பேர் போனோம். அதில் 2 பேர் வந்து ஒரு சின்ன படத்துக்கு தான் போனோம். ஏன்னா நானும் அவனும் சினிமா ரிலேட்டடாக இருக்கனால இந்த படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணோம். அவன் என்ன சொன்னான்னா இன்னொரு படத்தை சொன்னான். சொல்லிட்டு இல்லைடா இதுவும் 120, நான் அதுக்கு போக வேண்டாம் எதுக்கு அப்படின்னு. ஸோ ஏன்டா அப்படின்னு நான் கேட்கும்போது அவன் சொன்னது, இல்லைடா கண்டென்ட் நல்லா இருக்குது, பட் இருந்தாலும் நம்ம பார்க்குற அளவுக்கு நார்மலாக தானே இருக்குது, ஸோ நம்ம வந்து ஒரு ஃபோன்லேயோ இதுலேயோ பார்த்துக்கலான்னு நான் ஃபேக்டை தான் சொன்னேன். அப்போ அவன் சொன்னது அதான் அந்த சொன்ன முதல் என் பெர்ஸ்பெக்டிவ்ல சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேணாம். அவன் சொன்னதுனால சரி ஓகே, நான் அது ஒரு ஹிண்ட்டாக எடுத்துட்டேன். நம்ம நாளைக்கு படம் பண்ணும்போது கொஞ்சம் ஆடியன்ஸும் தேட்டருக்கு வரணும்னு நினைக்கிறோம். நான் ஒரு விஷயத்தை பண்ணிட்டு நீங்கள் தேட்டருக்கு வந்து பாருங்க அப்படின்றத விட அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு அது ரிலேட்டடாக பண்ணி அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணுக்கு தான் அந்த எக்ஸாம்பிள் சொன்னே தவிர்த்து தமிழ் ராக்கர்ஸ் ராக்கர் அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை சார். அதனால தான் என்னோட பர்ஸ்பெக்டிவ்னு அது முதையே சொல்லிட்டேன், தப்பாக எடுக்க வேணாம்.
இன்னொன்று
ஏன்னா கண்டென்ட் ரொம்ப முக்கியம், அதையும் நான் சொல்லிடணும்.
இல்லை இல்லை, இங்கே நிறைய பேர் கதறதை நாங்கள் பார்த்துருக்கோம், ப்ரொடியூசர்லேருந்து எல்லாருமே. அதனால தான் அதை கேட்டோம். ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம சொல்ல வேண்டிய வேலையே இல்லை.
இல்லை சார், இல்லை சார், நான் வந்து ஒரு
ஏன்னா இங்கே சிடி ஒழிக்கிறேன்னு சொல்லி விஷால் ஒரு பக்கம் போனார், தமிழ் ராக்கர்ஸ் எது எதுவும் நம்ம ஒரு கஷ்டப்பட்டு குழந்தைய பெற்றுக்கிற அளவுக்கு தான் இதுவும் எடுத்துகிட்டு வருது படமும்.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
ஸோ அப்படி வரும்பொழுது அந்த பேரை ஏன் யூஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஏன் ப்ரமோஷன் கொடுக்கணும்?
இல்லை சார், நான் வந்து ப்ரொமோஷனுக்காக சொல்ல, அந்த டைமில் இப்போ அதெல்லாம் இல்லை. நான் சொல்கிறது வந்து அந்த டைமில் வந்து நம்ம நானே ஓப்பனாக ஃபேக்ட் சொன்னேன். அப்போ நானும் பார்த்தவன் தான். ஏன்னா நம்ம சினிமாவுக்குள்ளே வரல, நான் தப்பு பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமில் நான் பார்த்தேன். அதனால அதை நான் ஃபேக்டாக சொன்னேன். இது எக்ஸாம்பிளாக தானே சொன்ன தவிர்த்து அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காகவோ இல்லை தமிழ் ராக்கர்ஸை வந்து இது பண்ணுறதுக்காக எதுவும் செய்யல சார்.
மீன் கொடி, பாண்டிய மன்னன். ஸோ இதில் என்ன காரணம் அதை வச்சுருக்கீங்க? ஏன்னா ஏற்கனவே பொன்னியின் செல்வன் வந்துருச்சு, யாத்திசை.
அதுக்கு ரீசன் இல்லை சார். ஆக்சுவலி இல்லை சார், இது வந்து ஒரு 5000 இயர்ஸ்க்கு முன்னாடி பாண்டியர் காலத்தில் நடக்குது. ஸோ அதனால நான் அப்படி காட்டியிருக்கேன்.
ஏர்கிராஃப்ட் வந்து மலேசியாவில் நடந்த ஒரு இதில் அதை பேஸ் பண்ணி தான் இது பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் சார், அதுதான். ஆமாம் சார், அது பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் அதுக்கான சொல்யூஷனாக சொல்லலை, இது அதோட புனைவு. இந்த கதையை புனைவாக வச்சு நாங்கள் ஒரு இது ஆமாம் சார்.
இமேஜினேஷன்.
ஆனால் நிறையா ஒரிஜினல் ஃபேக்ட் இந்த மாதிரி உள்ள பெர்முடா, ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் எங்களோட கதையோட புனைவை சேர்த்து. சதுர்ன்றதுக்கு 4 காலகட்டத்தில் நடக்கிற ஒரு கதைன்னு அர்த்தம் சார். 4 காலகட்டங்கள். ஆமாம் சார், சதுராட்டம், சதுரமுறை. இல்லை, இதுக்கான மீனிங் வந்து 4 காலகட்டத்தில் நடக்கிறது தான் சார் கதை. ஸோ அதனால நாங்கள் சதுர்னு வச்சுருக்கோம்.
அங்கே கேட்குறேன்.
சார்.
டேரக்டர் சார், நீங்கள் சதுர்னு படம் வச்சுருக்கீங்க, கூட சிவனை காட்டுறீங்க, எரிக்கல்லை காட்டுறீங்க, சரிங்களா?
சார் சொல்லுங்கள் சார். ம்
எரிக்கல் வந்து சிவனை காட்டும் போது அது என்னென்னா, எரிக்கல் வந்து தான் வந்து டோட்டல் உலகத்தையும் அழித்து திருப்பி ரீஜன் ஆச்சு. அந்த அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சிவனை காட்டுறது எந்த வித நியாயம்?
ஆமாம் சார். இல்லை சார், அது வந்து இது போஸ்டருக்காக இருக்குது. ஆனால் படத்தில் இந்த மாதிரி இருக்காது சார். படத்தில் வேறு மாதிரி இருக்கும்.
சரி, அப்புறம் ஹெலிகாப்டர்லாம் காட்டுறீங்க, அதில் வந்து தமிழ்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கீங்களே, அது எப்படி?
ஆ ஆமாம் சார்.
அது
தமிழ் வந்து என்னென்னா, நான் தமிழ் உள்ள ஆர்வத்தினால தான் இந்த இது பண்ணேன். ஆக்சுவலி இந்த கேரக்டர் பேரே தமிழ் தான். அது எதுக்காக வச்சுருக்கேன்னா, தமிழ் மேலே உள்ள ஆர்வத்தில் தான் வச்சுருக்கேன். இங்கிலீஷில் வச்சு
ஹெலிகாப்டர்ல மேலேயே தமிழ் எழுதுவீங்க, எங்கே தமிழில் போர்டே வைக்க விட மாட்டானுங்க.
தமிழ் இல்லை சார், எனக்கு அது மேலே உள்ள ஆர்வத்தில் நான் அப்படி பண்ணியிருக்கேன் சார். இங்கிலீஷில் தான் வைக்கிற மாதிரி இருந்தது. வேண்டாம், தமிழ்லேயே தமிழ்னு போடணும். அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது சார் ஃபிலிமில். அதுக்கு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. ஆமாம் சார், ஆமாம் சார். இல்லை சார், நான் என்னென்னா, நான் இமேஜினரியாக ஒரு ஸ்கிரிப்ட் நான் பிளான் பண்ணேன். எனக்கு VFX தெரிஞ்சனால அதை வெளியே கொண்டு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கே தவிர்த்து VFXக்காக இந்த படம் எடுக்கல. என்னோட கதைக்கு VFX தேவைப்பட்டுச்சு. அதனால நான் எக்ஸ்ட்ரா லேர்ன் பண்ணி என்னோட டீம் இருக்குது. நான் ஒருத்தன் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க. ஸோ அதை வச்சு ஒரு டீமாக வச்சு தான் அதை பண்ணியிருக்கோம்.
தனஞ்சயன் சாரை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணீங்க? இல்லை, அவர் தங்கலான்ல பிஸியாக இருக்காரு, ஸோ அதனால் வரிசையை அவரை பிடிக்கவே முடியாதுன்னு அவரே மேடையில் சொன்னார். 5 மணிக்கு மேலே கிளம்பிடுவோம்ப்பான்னாரு. 5 மணி ஆயிடுச்சு.
போஸ்ட் பண்ணிட்டோம் பாருங்க, போஸ்ட் பண்ணிட்டோம் பாருங்க, 5 மணிக்கு போஸ்ட் பண்ணிட்டோம்.
வண்டி
இது நடுவில் போஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப இன்ட்ராகேஷன் பண்ணாதப்பா, படம் வரட்டப்பா, நீ ரொம்ப இன்ட்ராகேஷன் பண்றீங்க. எங்களை வச்சு ஒரு திரைக்கதை பண்ண இவரை வச்சு.
இல்லை, அவங்க யாருன்னு தெரியாது. இப்போ நம்ம பண்ணாதானே வெளியில தெரியும்.
இல்லை, ஒண்ணே ஒன்று சொல்றேன். இல்லை, ஒரு கமெண்ட் ஒருத்தர் சொன்னார், நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்து இந்த படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் சினிமாவோட ஹிஸ்டோரியனா ஒரு சின்ன பார்ட் எனக்கும் இருக்குது, அதனால சொல்கிறேன். கோயம்புத்தூர்ல தான் சினிமா ஆரம்பிச்சது. ஓகே, கோயம்புத்தூர்ல தான் மிகப்பெரிய ஸ்டுடியோக்கெல்லாம் கோயம்புத்தூர் தான் தமிழ் சினிமாக்கே ஆரம்ப காலகட்டம். ஓகேங்களா? இன்னைக்கு வரையும் வந்து மிகப்பெரிய ஸ்டுடியோக்கெல்லாம் கோயம்புத்தூர் சேலத்தில் தான் இருக்கு. ஓகேங்களா? அங்கிருந்து தான் மலைக்கள்ளன் படத்துலேருந்து எல்லா படங்களும் இந்தியிலெல்லாம் எடுத்தாங்க. மலைக்கள்ளன்லேருந்து எல்லா பெரிய படங்களும் கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சது. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நிறைய டேலண்ட்ஸ் வந்துட்டு இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் ஒரு காலகட்டத்தில் தமிழ் சினிமாவை டாமினேட் பண்ண, இந்தியன் சினிமாவே டாமினேட் பண்ண கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சின்ன ஒரு தோய்வு இருந்தது. அந்த தோய்வு இன்னைக்கு விலகி நிறைய டேலண்ட்ஸ் அங்கே வந்துட்டு இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. அவங்கள நம்ம வரவேற்போம். இன்ஃபேக்ட் கோயம்புத்தூர்லேருந்து நான் வந்து கைமை கடக்குன்னு ஒரு படம் பண்ணேன். அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் ஓடிடியில் சக்ஸஸ் ஆச்சு. அதான் ஃபர்ஸ்ட் நான் போட்டது. எனக்கு ஆச்சரியமா இருந்தது. நீங்களாம் சர்ப்ரைஸ் ஆவீங்க. அந்த கைமை கடக்க படம் வந்து ஒரு 30 லட்சம் ரூபாயில எடுத்தோம். அது ஓடிடிலே பெரிய ரெவன்யூ வந்தது. அந்த ரெண்டே பேர் சேர்ந்து நடிச்சு அட்டகாசமாக கோயம்புத்தூர்லேருந்து எடுத்து இண்டிபெண்டாக படம் பண்ணியிருந்தாங்க. இப்போ இவங்க பண்ணுற படம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த டெக்னாலஜிக்கல் நாலேஜை வச்சுக்கிட்டு, VFX வச்சுக்கிட்டு, VFX மூலமாக ஒரு படத்தை எப்படி கிரியேட் பண்ண முடியும், இன்னைக்கு கிரீன் மேட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எக்கச்சக்கமான கிரியேஷன் பண்ண முடியும். அவங்க அதை வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே நான் பிரமிச்சேன், ரொம்ப திறமசாலிங்கப்பா அப்படின்னு. என்னன்னா இது நல்லா தெரியுது, இதெல்லாம் ரியல் லொக்கேஷனே கிடையாது, ரியல் இதுவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் ரியல் லொக்கேஷனை மேட்ச் பண்ணியிருப்பாங்க. பட் ஆனால் முக்கால்வாசி எல்லாமே ஸ்டுடியோவில் வச்சு கிரியேட் பண்ண விஷயம். சார் சொன்னார் பார்த்தீங்களா, திடீர்னு பார்த்தா உள்ளே போச்சு. அந்த மாதிரி எல்லாமே வந்து கிரியேஷன் தான். அந்த ஒரு முயற்சியை நம்ம பாராட்டணும். நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இது படமா எப்படி இருக்கும். ட்ரெய்லரில் அசத்திட்டாங்க 2 மினிட்ஸில், அந்த 2 ஹவர்ஸில் எப்படி அசத்த போகிறாங்க நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அகஸ்டின். ஸோ அதை நம்ம வாழ்த்துவோம். அவர் சார் சொன்னார் பார்த்தீங்களா, சதுர் அப்படின்னா என்னன்னு கேள்வி கேட்டாங்களே டைட்டில் பிரச்சனை இருக்குது. அதனால நம்ம கொஞ்சம் கவனத்தில் இருப்போம், டைட்டில் கரெக்டாக ரீச் ஆகுதா என்ன சார்? சதுர்னு எல்லார்ட்டையுமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இவர்கிட்ட சொல்லிட்டீங்க மேடையில், எல்லார்ட்டையுமே ஆடியன்ஸ் சொல்ல முடியாது இல்லை. ஸோ அதனால இதனுடைய படைப்பு என்ன அப்படின்றத எப்படி நம்ம கரெக்டான முறையில் கொண்டு போகணும், அதுக்கு தான் சொன்னேன். ஒரு ப்ரொடியூசராக நான் எப்பவுமே டைட்டில் என்னன்னு பார்த்துட்டே இருப்பேன். டைட்டில் உங்களை கனெக்ட் ஆகிக்கணும், அந்த விஷுவல் கனெக்ட் ஆகிற மாதிரி டைட்டிலும் கனெக்ட் ஆச்சுன்னா மக்கள் பேசுவாங்க. அதனால தான் மேலேயே சொன்னேன், டைட்டிலை கொஞ்சம் பேசுவோம் அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டுட்டார், சார் கேட்டுட்டார், என்ன சார் டைட்டில் மீனிங் என்னன்னு கேட்குறாரு. எல்லா மக்களும் மீனிங் கேட்டால் பிரச்சனை ஆகிடும் ஆடியன்ஸ் எல்லாம். அதனால் உங்களோட முயற்சி கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில். என்னை வந்து அவர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டே இருந்தார், சார் நீங்கள் வரணும் வரணும்னா நான் ரொம்ப இதுவாக இருக்கேன்ப்பா, போயிட்டு இருக்கு, 6 மணிக்கு இன்னொரு போஸ்ட் இருக்குது, நான் அந்த வேலையில் இருக்கேன்னு. இல்லை சார் நீங்கள் வாங்கினாரு. எனக்கு அந்த விஷுவல் பார்த்து ஒரு பிரமிச்சு தான். இது வேற வம்பு. தங்கலான் வேலையை விடாம நான் சொன்னேன்ல, இப்போ தங்கலான் வேலை கரெக்டாக 5 மணிக்கு லான்ச்சும் பண்ணிட்டு அங்க இருந்துட்டு லான்ச் பண்ணிட்டேன். அதுப்பா தங்கலான் லான்ச் மிஸ் பண்ணக்கூடாது, 5 மணிக்கு ஆயிடணும், அனௌன்ஸ்மெண்ட் வந்துடணும்னு சொல்லிட்டு ஜி பிரகாஷ் சார் என்ன கேட்டே இருக்காரு, அனுப்புங்க சீக்கிரம் அனுப்புங்கன்னாரு. அது கரெக்டாக 4:55 அனுப்பிச்சிட்டு ஓடி போய் மேடையில் பேசிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்ம கமிட்மெண்ட் என்னன்னா சொன்ன வேலையில டைம்ல லான்ச் பண்ணிடணும்.
சார் சார்
இந்த விழாவை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு யங்ஸ்டர்ஸை நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், யங்ஸ்டர்ஸை நம்ம வந்து முடிஞ்ச வரையும் சப்போர்ட் பண்ணணும். அவங்களுடைய முயற்சிக்கு நம்மளாம் சப்போர்ட் பண்ணலன்னா அப்போ என்ன சினிமா இண்டஸ்ட்ரி? இந்த சினிமா தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் வாழ்ந்துட்டு இருக்கிறது சினிமானால தான். இந்த சினிமாக்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புது இளைஞர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். ரவி சார் மாதிரி நண்பர்லாம் கூடும்போது நம்ம வந்து வந்துடணும் அப்படின்னு தான் நம்ம வந்தாச்சு. ஸோ நீங்களும் அதே மாதிரி புது இளைஞர்களை, புது டீமை மிகப்பெரிய லெவலில் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் தான் உங்களை நான் கேட்டுக்கிறேன்.
ட்ரைலர் பார்த்துன்னு ஓடி வந்துட்டீங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி நாங்களும் ட்ரைலர் பார்த்தோம், நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கோம்.
சொல்லிட்டீங்க.
சரி, இது வெளியே போகக்கூடாதுன்னு தான் நீங்கள் வந்தீங்க.
ஆமாம், அதே மாதிரி தான் நீங்களும் வந்துட்டீங்களா.
அந்த மாதிரி தான்.
அதனால மிகப்பெரிய அளவில் எழுதி சப்போர்ட் பண்ணி சதுர் கொண்டு போய் ரீச் பண்ணிடுங்க மக்கள் மத்தியில்.
Thank you so much sir. நன்றி நன்றி. இறுதியாக லாஸ்ட் பட் not least.